முட்டை இதே மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ முட்டை வேணுமோ அவ்வளோ முட்டையை மு வேக வச்சு எடுத்துடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி தான். ஸோ பேன் வச்சிடலாம். பேன் வந்து ப்ரீ ஹீட் ஆகிட்டோம். இதில் ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
இல்ல, நான் பேசணும். நீங்களும் சைஸ் கரெக்டாக செக் பண்ணி பாருங்க. மாமா, நான் மகா பேசுறேன் மாமா. அத்தையும் அண்ணியும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிறது உங்களுக்கு தெரியுமா மாமா?
ஸோ இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இந்த ஸ்டேஜுக்கு வந்து நம்ம கடுகு சேர்த்துடலாம்.
இன்னைக்கு ஆசீர்வாதத்துல நடந்த விஷயம் நேத்தான்னு சொன்ன அவங்க உங்ககிட்ட சொல்லுவாங்க.
ஆ
அதே மாதிரி
அதான் வந்த அத்தை. கடுகு பொரிச்ச உடனே ஆனியன் சேர்த்துடலாம்.
அதனால தான் சொல்றேன், தயவு செஞ்சு சொல்லிடுங்க.
சுதா ஃபோட்டோ ஒன்று இருந்தால் அனுப்புங்க மாமா. இதோட ஒரு நாலு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டுடலாம்.
சொல்லக்கூடாது அப்படின்னா அத்தையும் எனக்கு முக்கியமான மாமா.
இது கருவேப்பிலை கிடையாது, முருங்கைக்கீரை.
சரி மாமா, நான்
சும்மா ஒரே ஒரு கொத்து. ஸோ பசங்க யாருமே முருங்கைக்கீரை சாப்பிட்றதில்ல பொரியல் செஞ்சால் அப்படின்னும் போது இந்த மாதிரி நீங்கள் கருவேப்பிலை மாதிரியே நீங்கள் தாளித்து எடுத்துக்கலாம். அதோட எசன்ஸ் உள்ளே இறங்கினாலே போதும் நம்மளுக்கு. ஸோ இதுக்கு அடுத்து ஒரு மூணு தக்காளி, கொஞ்சம் கிரேவியாக வேணும் இல்லைங்களா, அதனால்.
தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும், அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிரேவி கிடைக்கும். ஸோ அதுக்கு தான் இந்த மாதிரி பேன்லலாம் நான் செய்யவே மாட்டேன். என்னோடய பழைய கடாய் அதில் தான் வந்து எனக்கு வாட்டப்படும். ஸோ அதில் செஞ்சேன்னா எனக்கு ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். அந்த பேன்லலாம் அவ்வளோவா வதங்காது. பட் என்ன பண்ணுறது, வீடியோஸ்க்காக புது பேன்லேயே செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க நிறைய பேர். என்னங்க பழைய இத்து போன கடாயில் செய்கிறீங்க, இத்து போன சாமானில் செய்கிறீங்கன்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸு இருந்தது. ஸோ அதனாலேயே சரி ஓகே பேன்லேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ பேனில் வச்சுருக்கேன். ஸோ நம்ம ரெகுலராக எப்போவும் செய்கிற அந்த கடாய் தான் நம்மளுக்கு க்ளீனாக வாட்டப்படும். இப்போ இதுலேயே நம்ம மஞ்சள் தூள் போட்டுடலாம். கொஞ்சம் காட்டு சில்லி பவுடர் அண்டு வந்து வீட்டில் அரைச்சி வச்ச மிளகா பவுடர், இது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். காரமாக இருக்கும் நல்லா. சால்ட்டு நெக்ஸ்ட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக பெப்பர் பவுடர். இப்போ இந்த சைடு நம்மளுக்கு முட்டை வெந்துட்டுருக்கு, ஆல்மோஸ்ட் வெந்துட்டுருக்கும். அதை எடுத்து உரிச்சி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இங்கே மசாலா ரெடி ஆகிடும்.
நம்ம இதில் வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல, தண்ணியே சேர்க்க மாட்டோம். லோ ஃப்ளேமில் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி போட்டால் நல்லா இருக்காது. ஆயில் ஃப்ரைலேயே பண்ணோன்னா தான் சூப்பராக இருக்கும்.
நாம எந்த பூஜை பண்றோமோ அங்க நாமளும் பூஜை சாமான்லாம் வாங்கி கற்பூரத்தை கையில போட்டுக்கிட்டு இப்படிதான் கோவிலுக்கு தான் போக போறோம். நாம எந்த கோவிலுக்கு போறோம் அந்த குருக்களுக்கே தெரியக்கூடாது.
ஸோ இதுக்கு நெக்ஸ்ட்டு கொத்தமல்லி.
என்ன ஏதாவது பூஜை சொல்றதுக்கு உனக்கு மட்டும் கிடைக்கலையோ?
ஸோ தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுன்னு சொன்னேன், பட் இந்த கரண்டியில் இருக்கிறதுக்கு மட்டும் சும்மா லைட்டாக போதும். கரண்டியில் ஒட்டின்ச்சு இல்லைங்களா, அதுக்காக மட்டும்தான். ஸோ நல்லா கிரேவி கிடச்சிது. இப்போ நம்ம முட்டையை உரிச்சிட்டு இதில் ஆட் பண்ணிடலாம். அது வரைக்கும் ஸ்லி சிம்லேயே இருக்கட்டும். இந்த மாதிரி முட்டையை வந்து சுடு தண்ணிக்கு கீழே ஊற்றிட்டு கொஞ்சம் சில் தண்ணி ஊற்றிட்டு இதை உரித்து எடுத்துடலாம் நம்ம.
வராது. இதெல்லாம் ஒரு டிஸ்கஷனா? முதல்ல பெரிய மனுஷன் வந்து பேசணும்னு பாரு.
ஸோ நல்லா வெந்துச்சு. உங்களுக்கு வேகும் போது கொஞ்சம் உப்பு போட்டு வேவைங்க. அப்போ வந்து உங்களுக்கு உடையாமல் ஒட்டாமல் கிளியராக முட்டை வந்து இந்த மாதிரி கிடைக்கும்.
அதுக்குதான் நான் சொல்றேன்.
ஓகேவா? கொஞ்சோண்டு உப்பு, கல் உப்பு போட்டுருங்க குக் ஆகும் போது. அப்போ வந்து உங்களுக்கு சுத்தமாகவே உடையாது, சூப்பராக வெந்துடும்.
அந்த வேணும்.
நீங்கள் ரொம்ப ஈஸியாகவும் பிரிச்சிடலாம். உங்களுக்கு நான் இதை ரிமூவ் பண்ணும் போதே தெரியுது, அதோட செல்ஸு வந்து ரிமூவ் பண்ணும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஈஸியாக இருக்கேன்னு பாருங்கள். ஓகேவா? இந்த மாதிரி நம்ம
மாமா வர வச்சது மட்டும்தான் நம்மளுக்கு பாக்கி.
பிரிச்சிடலாம்.
அப்புறம் அத்தை கிட்ட கேட்டா ஒரு ஐடியா சொல்லுவாங்க.
ஸோ கிரேவி அங்கே வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இதை உரிச்சிட்டு நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். அப்போ தான் வந்து மசாலா உள்ளே இறங்கும். நம்ம அப்படியே சும்மா ஒரு கீரல் போட்டு போட்டோன்னா மசாலா இறங்காது.
என்ன சாப்பிடாம அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஓகே, ஸோ சூப்பராக இந்த மாதிரி முட்டையை உரித்து எடுத்தாச்சு.
ஒவ்வொரு பிறந்த நாளும் அவன் கையால சமைச்சு
இப்போ நெக்ஸ்ட்டு இதை வந்து கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ரெண்டு பீசஸாக கட் பண்ணி உள்ளே வச்சிடலாம்.
ஆனா இந்த வருஷம் இந்த வருஷம் என் அம்மாவை பார்க்க முடியாதுல்ல. அதான். ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அத்தை விருப்பப்படலைனாலும் நம்ம வீட்டு பால் காய்ச்சற விசேஷத்துக்கு உங்களுக்காகவே அவங்க வந்துட்டு போனாங்கல்ல. அதுக்கே வந்தவங்க அவங்க உசுரா நினைக்கிறேன். அவங்க புள்ளையோட பர்த்டேனா மறந்துட்டு வீட்லயா இருப்பாங்க? உங்களை தேடி வருவாங்க பாருங்க.
ஸோ இப்போ மசாலா எடுத்து நம்ம மேலே போட்டுடலாம். ரொம்ப இது பண்ணோன்னா உடஞ்சிடும். இந்த மாதிரி எடுத்து போடலாம்.
எதுக்கு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்க?
ஓகேவா? இதுக்குள்ளே முட்டை போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் கொஞ்சம் உப்பு இருக்குது அப்படின்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. காரம் கண்டிப்பாக இருக்கும். Because நான் வெரைட்டிஸ் ஆஃப் மசாலா காரத்துக்கு போட்டிருக்கேன். Sambar powder, chilli powder and பச்சை மிளகா அப்படின்ட்டு. அதனால் நீங்கள் உப்பு மட்டும் செக் பண்ணிவிடுங்க.
டெய்லி சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஸ்வீட்டா சாப்பிடுங்க. முந்திரி திராட்சை முழுசா இருக்கு. அதனால புரோட்டீன் விட்டமின்
ஓகேவா? சூப்பராக நம்மளோட எக் கறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.
நேரம் அதுக்கு என்ன சொல்றது? வீடியோ கால்லயே வாழ்க்கை ஓடிடும்.